சன் பிக்சர்ஸ் கலாநிதி மாறன் பெருமையுடன் வழங்கும் தனுஷ் நடித்து இயக்கும் ராயன் ஜூலை இருபத்தி ஆறு முதல் திரையரங்குகளில்.
Your dream vacation to Malaysia starts from rupees twenty-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
குப்பையில் வீசப்பட்ட ஏழு புள்ளி ஐந்து சவரன் டன் குப்பையில் மின்னிய தங்கம். தெய்வமான தூய்மை பணியாளர்கள். ஆறு மணி நேரமாக பரிதவித்த பெண். நெகிழ்ச்சியில் கோவைப்புதூர் மக்கள். கோயம்புத்தூர் மாவட்டம் கோவைப்புதூர் பகுதியைச் சேர்ந்தவர் சிவகாமி. நாற்பத்தி ஏழு வயதான இவருக்கு இரண்டு மகன்கள் உள்ளனர். கணவர் மறைந்த பிறகு மகன்களுடன் வசிக்கும் இவர் தனது ஏழு புள்ளி ஐந்து பவுண்ட் தங்கச்சங்கிலியை ஒரு பிளாஸ்டிக் கவரில் போட்டு வைத்திருந்துள்ளார். இந்த நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு சிவகாமி நகை போட்டு வைத்திருந்த பிளாஸ்டிக் கவரை தவறுதலாக குப்பையில் போட்டு அதனை குப்பை சேகரிக்க வந்த தூய்மை பணியாளர்களிடம் கொடுத்துள்ளார். பின்னர் நகை குறித்த ஞாபகம் வர குப்பையில் வீசியது தெரியாமல் நகையை வீடு முழுவதும் தேடியுள்ளார். ஆனால் எங்கு தேடியும் நகை கிடைக்காத காரணத்தால் பொறுமையாக நகை வைத்த இடம் குறித்து யோசித்து பார்த்துள்ளார். அப்போதுதான் அவருக்கு பிளாஸ்டிக் கவரில் நகையை போட்டு வைத்திருந்தது தெரிய வந்தது. ஆனால் தவறுதலாக குப்பையில் வீசியதால் ஏழு புள்ளி ஐந்து பவுண்ட் தங்கச் சங்கிலியை மீட்க முடியுமா என்று அவருக்கு சந்தேகம் எழுந்தது. இருப்பினும் தாமதிக்காமல் குப்பையில் வீசிய நகையை மீட்க தொண்ணூத்தி எட்டாவது வார்டு கவுன்சிலர் உதயகுமார் உதவியுடன் சிவகாமி முயற்சி மேற்கொண்டார். இதையடுத்து குப்பையை சேகரித்து சென்ற தூய்மை பணியாளர்களிடம் உதவி கேட்கப்பட்டது. உடனே தூய்மை பணியாளர்களும் நகையை மீட்க முழு ஒத்துழைப்பு தருவதாக உறுதியளித்தனர். இதையடுத்து தூய்மை பணி மேற்பார்வையாளர் மணிகண்டன், தூய்மை பணியாளர்கள் ராணி, சத்யா, சாவித்ரி ஆகியோர் குப்பையில் வீசப்பட்ட நகையை மீட்கும் தேடுதல் முயற்சியில் இறங்கினர். ஆனால் சிவகாமி வீட்டில் சேகரிக்கப்பட்ட குப்பைகள் மட்டுமின்றி அந்த பகுதியை சுற்றியுள்ள பகுதிகளில் சேகரித்த குப்பைகளும் ஒரே இடத்தில் கொட்டப்பட்டதால் தேடுதல் பணியில் சவால்கள் நிறைந்திருந்தது. இருப்பினும் சுமார் ஒன்றரை டன் குப்பைக்கிடையில் இருந்த ஏழு புள்ளி ஐந்து பவுண்ட் தங்கச் சங்கிலி ஆறு மணி நேரம் நடந்த தேடுதல் வேட்டைக்கு பிறகு கிடைத்தது. நேரம் ஒதுக்கி குப்பையில் வீசப்பட்ட தங்கச் சங்கிலியை கண்டுபிடித்த தூய்மை பணியாளர்களை அதனை தவறவிட்ட உரிமையாளர் சிவகாமியிடம் கொடுத்தனர். அதனை பெற்றுக்கொண்ட சிவகாமி தூய்மை பணியாளர்களுக்கு கண்ணீர் மல்க நன்றி தெரிவித்தார். இதையடுத்து குப்பையில் போட்ட நகையை மீட்டுக் கொடுத்த தூய்மை பணியாளர்களுக்கு மாநகராட்சி மாமன்ற கூட்டத்தில் சிறப்பு செய்யப்பட்டு பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. தொடர்ந்து பலரும் தூய்மை பணியாளர்களுக்கு வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர்.
திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை. Director writer V C Guganathan. வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkheeran இதழில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.